ஆண்டவா, அரசனை குழந்தையாக்கி குழந்தையை தெய்வமாக்கி கொண்டிருக்கிறாயே. இச்சிறு பெண்ணுள்ளிருந்து விடைகளை நீயே சொல்வது உண்மையானால் என்னுள்ளிருந்து வினாக்களை கேட்க வைத்ததும் நீதானே. இப்படியும் உனக்கு ஒரு விளையாட்டா?
வேந்தே, மூன்றாவது கேள்வியையும் கேட்டுவிடுங்கள். அதன் பின் ஒரு முடிவிற்கு வரலாம்.
இல்லையம்மா, இனி நான் கேள்விகளை கேட்க மாட்டேன்.
ஆஹா, அப்படி சொல்லாதீர்கள். அதற்கும் பதில் சொன்னால் தான் எனக்கு உறக்கம் வரும்.
உண்மைதான். மூன்றாவது கேள்விக்கும் பதில் தெரிந்து கொண்டால்தான் உறங்கிக் கொண்டிருக்கும் என் உள்ளத்திற்கும் விழிப்பு வரும். அரியா திரும்பி போல வந்து பெரிய பெரிய தத்துவங்களை பேசிடும் அருள் வடிவே, இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? இதுதான் எனது மூன்றாவது கேள்வி.
அரசே, இதற்கு நான் சரியான பதில் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாளிலே நான் மன்னனாகவும் நீங்கள் குடிமகனாகவும் இருக்க வேண்டும். சம்மதமா?
புனிதனானே, காத்துக் கொண்டிருக்கிறது அரியாசனம். குலமகளே, கொலுவிருந்து என் குறை தீர்த்து விடு தாயே.
யாரெங்கே காவலா, இந்த மன்னவனை சிறைச்சாலையில் அடைத்து வை, அந்த அமைச்சரை நாடு கடத்து, மற்றும் இங்குள்ள அனைவருக்கும் அன்ன ஆகாரம் எதுவுமே கொடுக்காதே, பட்டினி போடு.
தாயே, இதென்ன விளையாட்டு?
விளையாட்டல்ல வேந்தே, இதைத்தான் இறைவன் இப்போது செய்து கொண்டிருக்கிறான். என்னை மன்னனாக்கி உங்களை குடிமகனாக்கி இந்த ஒரு சில நாழிகையில் ஆண்டவன் இப்படி ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறான். இப்போது புரிந்ததா இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று?
தாயே! தர்மத்தின் தலைமகளே, தாயாகி தந்தையாகி ஞானத்தின் குருவாகி தனிப்பெரும் தெய்வமாகி ஒலியாகி ஒளியாகி அனைத்தும் ஓர் உருவாகி என் அஞ்ஞானத்தை அகற்றிவிட்ட அருட்கடலே, உனது திருவடிகளில் என் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன் அம்மா. என் அறியாமையை மன்னித்து விடு. இறைவன் எங்கும் இருக்கிறான், எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறான் என்பதை அறியாமல் குழந்தைத்தனமாக கேள்விகளை கேட்டுவிட்டேன் அம்மா. அதற்கு குழந்தை வடிவிலேயே வந்து என் குறை தீர்த்து விட்டாய். கோமகளே, என் ஆணவத்தை வென்று விட்டாய் அம்மா, என் ஆணவத்தை வென்று விட்டாய். இனி ஆண்டவன் தொண்டே பெரும் தொண்டாக மதித்து இரவு பகல் அவனை பாடி பணிபுரிவதே வேலையாக கொள்வேன். பரம்பொருளே, நோக்கும் இடமெங்கும் நீ அன்றி வேறில்லை என நீக்கமரத் தெரிந்து கொண்டேன். மாறுபடும் சொல்லெல்லாம் புகுந்து பார்த்தால் உன் விளையாட்டின்றி வேறுபடும் கருத்தொன்றில்லை. வேதத்தின் நாயகா, எனக்கு ஆசி கூறு. இறைவா, என்னை உன் திருவருட்செல்வனாக.